அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். சூசையின் நல்ல மனது, யாரையும் வருத்தப்பட வைக்காத மனது, குறை சொல்லி காயப்படுத்தாத மனது, இளகிய நேர்மையான தெய்வ நம்பிக்கை கீழ்ப்படிதல் நிறைந்த மனது. மரியாவின் அற்புதமான மனைவி, கணவனின் நிலையை புரிந்து கொண்டவள், கணவன் சூசையின் கஷ்ட நஷ்டங்களை அறிந்தவள், தன் கணவனின் ஏக்கம், கவலை, துயரம் எல்லாவற்றையும் தெரிந்திருப்பவள். தோபிசார அருமையான தம்பதியர், ஜெபம் நிறைந்தவர்கள், ஆண்டவரோடு இணைந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டவர்கள். எல்கானா அன்னா தம்பதியர் ஒருவர் ஒருவரின் பலம் இயலாமையை புரிந்து கொண்டவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், அனைத்திலும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாய் இணைந்து இருந்தவர்கள். ஆண்டவரே, இன்றும் ஒவ்வொரு தம்பதியரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகிறோம். நல்ல அற்புதமான ஜெபமும் விசுவாசமும் அன்பும் அரவணைப்பும் நிறைந்து இணைந்து வாழும் தம்பதியர் நிறைய இருக்கின்றனர். ஆண்டவரே, அவர்களுக்கு இன்னும் அதிகமான ஆசீர்வதிக்கடும். உறுதியான விசுவாச வாழ்வை, அன்பான வாழ்வை கொடுத்து எடுத்துக்காட்டான தம்பதியர்களாக வாழச் செய்யும். ஆண்டவரே, மறுபக்கம் எத்தனையோ பிளவுகள், பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள், நிம்மதி இழந்து சமாதானம் இழந்து வாடுகின்ற குடும்பம் தம்பதியர், இவர்களை ஆசீர்வதியும், ஒரு நல்ல உறவை ஒன்றிப்பை தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.